அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய ரொம்பவே சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்பொழுது என்பதை பற்றி தான் பார்க்கவிருக்கிறோம்.
இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் என்பது ரொம்பவே சக்தி வாய்ந்தது. இந்த நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனைகள், நம்ம என்ன வேண்டினாலும் 100க்கு 200% அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு 24 நிமிடங்கள். இந்த நேரத்தில் நம்ம எப்படி வழிபாடு செய்து நம் வேண்டியதை பெற முடியும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல இந்த அபிஜித் நட்சத்திரம் என்றால் என்ன, அபிஜித் முகூர்த்த நேரம் என்றால் என்னன்றதை முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அபிஜித் நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. அபிஜித் முகூர்த்த நேரம் என்பது தினமுமே காலை சுமார் 11:40 முதல் நண்பகல் 12:30 வரக்கூடிய நேரம். அந்த ஒரு 24 நிமிடம் தினமுமே இந்த அபிஜித் முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே 100க்கு 100% வெற்றியை தரக்கூடியதாக அமையும். ஏன்னா அந்த நேரத்தில் அந்த சக்தி வாய்ந்த தினமும் வரக்கூடிய அந்த அபிஜித் முகூர்த்த நேரமாக நான் சொன்னேன் அந்த காலையில் 11:40 முதல்ல நண்பகல் 12:30 வரக்கூடிய ஒரு 24 நிமிடங்கள். இந்த அபிஜித் முகூர்த்த வேலை மற்றும் இந்த அபிஜித் நட்சத்திர அந்த நாளில் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நிச்சயம் நன்மையிலும் வெற்றியிலும் தான் முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த நேரத்திற்கு எந்தவித தோஷமும் கிடையாது. குறிப்பாக ராகுகாலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, கரிநாள், பிரதமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, சந்திராஷ்டமம் இது போன்ற எந்த விதமான ஒரு தோஷம் என்பது இந்த முகூர்த்த நேரத்திற்கோ இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நேரத்திற்கும் கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே நமக்கு நல்ல வெற்றியை தரக்கூடியதாக அமையும். நம்ம வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த நேரத்தை நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டோம்னா, மிக சரியாக பயன்படுத்தி கொண்டோமேயானால் நிச்சயமாக நமக்கு 100க்கு 100% இல்லை, 200% நமக்கு கேட்டது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். உத்திராடம் நட்சத்திரம் 4வது பாதம் மற்றும் திருவோண நட்சத்திரமுடைய முதல் பாதம். இந்த இடைப்பட்ட நேரத்தில் சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட நேரம்தான் அபிஜித் நட்சத்திர நேரம் மற்றும் அபிஜித் முகூர்த்த நேரம். உத்திராடம் நட்சத்திரத்திற்கு விநாயக பெருமானையும், திருவோணம் நட்சத்திரத்திற்கு திருமாலையும் நாம் வணங்கி வழிபாடு செய்துவிட்டு நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களுமே நமக்கு 100க்கு 200% வெற்றியை தரக்கூடியதாக அமையும். இந்த நேரத்தில் நம்ம தொடங்கக்கூடிய எந்தவித புதிய முயற்சிகள், சொத்து வாங்குவது அல்லது புதிதாக ஏதாவது ஒரு ஒப்பந்தத்திற்காக கையெழுத்திடுவது, வீடு குடி போவது, பதவி ஏற்பது, இது போன்ற எந்த விதமான ஒரு நல்ல செயல்களாக இருந்தாலும் சுபகாரிய செயல்களாக இருந்தாலும் இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ளும்போது நிச்சயமாக அதில் நல்ல வெற்றியும் சிறப்பும் நன்மையும் நமக்கு அள்ளித்தருவதாக அமையும். அதீத சக்தி வாய்ந்த இந்த நேரத்தை யாரெல்லாம் மிக சரியாக பயன்படுத்துகிறார்களோ, இந்த 24 நிமிடத்தை மிக சரியாக பயன்படுத்துபவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஜித் என்றாலே வெற்றி பெறுதல் என்று பொருள். அபிஜித் என்றால் அபாரமான வெற்றி என்பது பொருள். எனவே இந்த அபிஜித் நட்சத்திரம் என்றாலே வெற்றியை தரக்கூடிய ஒரு சிறப்பான நட்சத்திரம் என்று பொருள். வெற்றிக்கான சூட்சமமான இந்த ரகசிய நட்சத்திரம் என்பது மகர ராசியில் அமைந்திருக்கிறது. நான் முன்பே சொன்னது போல உத்திராட நட்சத்திரம் 4வது பாதம் மற்றும் திருவோண முதல் மற்றும் 2ஆம் பாதத்திற்குள்ளாக வரக்கூடிய நேரம்தான், அதாவது சந்திர பகவான் இந்த உத்திராடம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய அந்த நேரத்தில்தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் என்பது வருகிறது. பிரம்மஸ்வரூபமான இந்த அபிஜித் நட்சத்திரமானது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த மயிலிறகில் இருக்கிறது என்று மகாபாரதம் சொல்கிறது. இந்த நட்சத்திரத்தினுடைய சிறப்பு மகாபாரதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. மகாபாரதத்தில் குருஷேத்திர போர் துவங்குவதற்கு முன்பாக சகுனி என்ன செய்கிறாருன்னா, இந்த போரை எந்த நேரத்தில் துவங்குனா நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்றத சகாதேவனிடம் சென்று அந்த குறிப்பிட்ட நேரத்தை, அந்த வெற்றி பெறக்கூடிய நேரத்தை தெரிந்து கொண்டு குறித்து கொண்டு வரும்படி யாரை அனுப்புகிறாரு? துச்சாதனனை அனுப்புகிறாரு. இந்த சகாதேவன் யாருன்னா பஞ்சபாண்டவரில் ஒருத்தர். அந்த சகாதேவன் ஜோதிட கலைகளில் மிகவும் சிறந்தவர். அதனால தான் சகுனி என்ன செய்கிறாரு, சகாதேவனிடம் போயிட்டு அந்த வெற்றி பெறுவதற்குண்டான நேரத்தை குறித்து கொண்டு வரும்படி துச்சாதனனை அனுப்புகிறாரு. ஜோதிட கலைகளில் வல்லவனான இந்த சகாதேவன் எதிரிகளாக இருந்தாலும் உண்மையை மறைக்காமல் ஜோதிட விதியின்படி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த வெற்றியை பெறும் வகையில் உள்ள அந்த அபிஜித் நட்சத்திரம் தோன்றும் நேரத்தை குறித்து கொடுத்து அனுப்பிச்சிடுறாரு. இதை பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்கிறாரு, அந்த நேரத்தில் கௌரவர்கள் போரை தொடங்கினால் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள், அதர்மம் தலை தூக்கும் என்பதனால கிருஷ்ண பரமாத்மா என்ன செய்கிறாரு, அந்த அபிஜித் நட்சத்திரத்தை எடுத்து தன்னுடைய தலையில் உள்ள மயிலிறகுகளை மறைத்து வைத்து கொள்கிறாரு. மறுநாள் போர் தொடங்குற நேரத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய பலன் இல்லாமல் போகிறதுனால கௌரவர்கள் போரில் தோற்று விடுகிறார்கள். இது பாரதத்தில் மகாபாரத கதை அனைவருக்குமே தெரியும். பாண்டவர்கள் வெற்றி பெற்று விடுகிறார்கள். எனவே தான் இந்த அபிஜித் நட்சத்திரத்திற்கு மிகப்பெரிய சிறப்பும் பெருமையும் இருக்கிறது என்று ஜோதிட வல்லுநர்கள் சொல்வார்கள். அபிஜித் நட்சத்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. இந்த நட்சத்திரத்தில் நம்ம எந்த வேலையை எந்த காரியங்கள் தொடங்கினாலும் அந்த வேலை நிச்சயமாக வெற்றி பெறும். அதனால்தான் பாரத போர் முடிந்ததும் தேவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவிடம் அந்த நட்சத்திரத்தை மீண்டும் அந்த இடத்திலேயே வைக்குமாறு வேண்டுதல் வைக்கிறார்கள். ஆனால் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்கிறாரு? கலியுகத்தில் மனிதர்கள் நிறைய தவறுகள் செய்து விடுவார்கள். அதனால் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அதன் பலனும் வெற்றியும் அபரிமிதமாக இருக்கும். அதனால் தீயவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தினால் அது மிகப்பெரிய தீமைகளுக்கு வழிவகுக்கும் என்று கூறி கிருஷ்ண பரமாத்மா அந்த நட்சத்திரத்தை மறைத்தே வைத்து விட்டார். தேவர்கள் மீண்டும் மீண்டும் கிருஷ்ண பரமாத்மாவை கேட்க கிருஷ்ண பரமாத்மா தினமும் காலை 11:40 முதல் நண்பகல் 12:30 வரக்கூடிய ஒரு குறிப்பிட்ட 24 நிமிடம் மட்டுமே வானில் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தோன்றுமாறு அருள் செய்தார். இதனால்தான் இந்த நட்சத்திரம் நேரம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்களுடன் சேராமல் இது தனியாகவே ஒரு 28வது நட்சத்திரமாக இருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயிலிறகில் சூடிக்கொண்டு காட்சியளித்த திருத்தலம்தான் திருக்கண்ணபுரம். அங்கு சென்று ஒரு முறை முடிந்தவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த நாள் மற்றும் நேரத்தில் திருக்கண்ணபுரம் சென்று பெருமாளை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மிக சிறப்பான வெற்றிகளை தருவதாக அமையும். மேலும் இந்த திருத்தலத்தில் அமாவாசை தின அந்த அபிஜித் நட்சத்திர காலத்தில் அபிஜித் நட்சத்திரத்தை சேர்ந்த ஸ்ரீ விபீஷண ஆழ்வாருக்கு பெருமாள் நடையழகு காட்டி சேவை சாதிக்கும் வைபவம் என்பது மிக சிறப்பாக நடந்து வருகிறது. முடிந்தவர்கள் ஒருமுறை இந்த திருத்தலத்திற்கு சென்று இந்த நாளில் நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய முன்னேற்றங்களையும் உங்களுக்கு தருவதாக அமையும். மிகவும் சூட்சமம் நிறைந்த ரகசியமான இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை யாரெல்லாம் மிக சரியாக அந்த 24 நிமிடங்களை பயன்படுத்துகிறார்களோ, நம்பிக்கையுடன் இந்த நேரத்தை பயன்படுத்துபவர்களுக்கு நிச்சயமாக அவர்கள் கேட்டது கிடைக்கும். 100க்கு 200% நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கிருஷ்ண பரமாத்மாவை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த அந்த கிருஷ்ணனுடைய திருநாமங்கள், பெருமானுடைய திருநாமங்களை சொல்லி உங்களுடைய விருப்பங்களை மனதுக்குள் நிலைநிறுத்தி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் வேண்டுதல்கள் என்பது வெகு சீக்கிரமே உங்களுக்கு நிறைவேறி வெற்றியை தரக்கூடியதாக அமையும்.
இனி இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்பொழுது என்று பார்த்தால் 29ஆம் தேதி புதன்கிழமை ஐப்பசி மாதம் 12ஆம் நாள் மதியம் 2:06 முதல் 2:30 வருகின்ற இந்த 24 நிமிடங்கள்.
இந்த 24 நிமிடங்கள் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பான பல சிறப்புகளுடன் கூடிய இந்த நாளில் வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட நேரத்தை அனைவரும் தவறாமல் பயன்படுத்தி சிறப்பான பலன்களையும் நல்ல வெற்றிகளையும் பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை உங்களுக்கு தருகின்றேன். இது போன்ற சிறப்பு தகவல்கள், ஆன்மீக தகவல்கள் மற்றும் பஞ்சாங்க குறிப்புகள், தினசரி ராசி பலன்கள் இவற்றை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கக்கூடிய அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த பதிவினை உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் அனைவருக்குமே ஷேர் செய்து தொடர்ந்து ஆதரவு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.